தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மே 1 உழைப்பாளர் தின விழா மற்றும் மே தின நிகழ்ச்சிகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தை சார்ந்த உறுப்பினர்கள் மாநில தலைவர் வெல்டிங் தொழிலாளர்களின் பாதுகாவலர் கோ வெங்கடேசன் அவர்களின் தலைமையில் மே தின நினைவு தூணிற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கட்டிடத் தொழிலில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கான மரண இழப்பீட்டுத் தொகை ரூபாய் 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்கிய தமிழக முதலமைச்சருக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாபெரும் பேரணி மற்றும் மே தின நினைவு தூணிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய நிகழ்ச்சி சென்னை சிந்தாதிரிப்பேட்டை மே தின பூங்காவில் நடைபெற்றது. தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு மாபெரும் பேரணி மற்றும் மே தின நினைவு தூணிற்கு மரியாதை செலுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை மாவட்ட தலைவர் திரு முன்னா ஆர் செல்வகுமார் அவர்கள் தலைமை தாங்கினார். சென்னை மாவட்ட செயலாளர் திரு என் ஆனந்த் முன்னிலை வகித்தார். சென்னை மாவட்ட பொருளாளர் ஜி மணிகண்டன் மற்றும் வடசென்னை மாவட்ட தலைவர் தீனதயாளன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். மாநில செயலாளர் ஏ பாலாஜி மற்றும் மாநில பொருளாளர் வி வி மோகன் வாழ்த்துரை வழங்கினர்.
தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வெல்டிங் தொழிலாளர்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். பணியின் போது விபத்து ஏற்பட்டு மரணமடைந்த தொழிலாளர்களுக்கு 5 லட்சமாக இருந்த நிவாரண நிதியை 8 லட்சமாக உயர்த்திய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற மே தின கொண்டாட்ட நிகழ்ச்சிகளில் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் கே பாஸ்கரன், எஸ் ராஜன் மற்றும் மாநில துணைத் தலைவர்கள் S Ramesh, P Arul, R Subramaniam, K C Shanmugam, P Vadivelu உட்பட மாநில துணைச் செயலாளர்கள் Mohammed Itriyas, C Thiyagarajan, P Shanmugam, K R Venkatesan, M Harikrishnan, S Prabhu, K Kumar, S Nayash, K Thirugnanam ஆகியோரும், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் திரு welding K Rajendran, V R Shankar, M C Raja, P Prakash, S Sakthivel, M R மோகன், ஜிலானி ஷட்டர், KM Jaffer, Siddique துரை உட்பட மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் வாஜில் வஜிரான், ST Venkatesan, Veeramani, A Ramakrishnan, Loganathan உள்ளிட்டோர் இந்த நிகழ்வுகளில் பங்கேற்றனர். இவர்களோடு தமிழகம் முழுவதிலுமிருந்து வருகை தந்திருந்த மே தின பேரணி மற்றும் மே தின கொண்டாட்ட நிகழ்வுகளில் பங்கு பெறுவதற்காக வருகை தந்திருந்த செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம், செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம், செங்கல்பட்டு மத்திய மாவட்டம், காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம், காஞ்சிபுரம் மத்திய மாவட்டம், காஞ்சிபுரம் மேற்கு மாவட்டம், திருவள்ளுவர் மாவட்டம், விழுப்புரம் தெற்கு மாவட்டம், விழுப்புரம் வடக்கு மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மத்திய மாவட்டம், கடலூர் மேற்கு மாவட்டம், கடலூர் தெற்கு மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், கரூர் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் உட்பட தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களைச் சார்ந்த மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் மற்றும் வெல்டிங் தொழிலாளர் பாதுகாப்பு சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தின் மே உழைப்பாளர் தின கொண்டாட்ட நிகழ்ச்சிகளை எழுச்சியோடு கொண்டாடினர்.